ஒருவன் தான் வியாபாரம் தொடங்க ஒரு 100 ரூபாயை தன் நண்பர்களிடத்தில் கேட்டான். நண்பர்கள் எவரும் உதவ முற்படவில்லை. தனக்கு தெரிந்த உறவினர் மற்றும் அக்கம் பக்கத்தினரிடமும் ஒரு 100 ரூபாய் தரும்படி கேட்டான். எவரும் உதவ முன்வரவில்லை. எனவே நம்மை படைத்த இறைவனிடமே கேட்டு பார்ப்போம் என்று யோசனைக்கு வந்தான். உடனே ஒரு போஸ்ட் கார்டு வாங்கி அதில், அன்புள்ள கடவுள் அவர்களுக்கு வணக்கம். எனக்கு மனிதர்கள் யாரும் உதவி செய்யவில்லை. ஆதலால் எனக்கு ஒரு 100 ரூபாய் அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்குன்னு அவரோட கையெழுத்து போட்டாரு. பின்பக்கம் அட்ரஸில் உயர்திரு கடவுள் அவர்களே என்று எழுதினான். கடவுளோட அட்ரஸ் தெரியலையே. சரி, எல்லாரோட அட்ரஸும் போஸ்ட் மாஸ்டருக்கு தெரியும். அதனால care of post master, Annamalai Nagar, Chidambaram என்று எழுதி போஸ்ட் பண்ணிட்டாரு. சிதம்பரம் அண்ணாமலை நகர் போஸ்ட் மாஸ்டர் ரொம்ப நல்லவர். யாரோ ஒரு அப்பாவி கடவுள் என்ற பேர்ல லெட்டர் போட்டிருக்கான், கேர் ஆஃப் போஸ்ட் மாஸ்டர்னு வேற போட்டிருக்கான். சரி, எடுத்து படிச்சு பார்ப்போம்னு படிச்சு பாக்குறாரு. பாவம் 100 ரூபாய் கேட்டிருக்கான். சரி, நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட எல்லாம் கலெக்ட் பண்ணி நம்மால முடிஞ்சதை அவனுக்கு அனுப்பிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு பணத்தை கலெக்ட் பண்ணாரு. ஒரு 90 ரூபாய் தேர்ந்தது. சரி, இருக்கிற அமௌண்ட்டை அனுப்பிச்சு வைப்போம். மணி ஆர்டர் கமிஷனும் அவரே ஒத்துக்கிட்டு அந்த பணத்தை அந்த மனுஷனுக்கு அனுப்பிச்சு வச்சாரு. அந்த மனிதனும் அந்த மணி ஆர்டர் கவரை திறந்து பாக்குறாரு. 90 ரூபாய் இருந்தது. சரி, கடவுளுக்கு நன்றி சொல்லி ஒரு லெட்டர் எழுதிடலான்னு லெட்டர் எழுதினா. அன்புள்ள கடவுள் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் அனுப்பிய பணம் வந்து சேர்ந்தது, ரொம்ப நன்றி. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்ல விரும்புறேன். இனிமேல் எனக்கு பணம் அனுப்பும் பொழுது போஸ்ட் மாஸ்டர் மூலமாக அனுப்ப வேண்டாம். அவர் ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சுக்கிறாரு. அந்த லெட்டரை பார்த்த போஸ்ட்மேனுக்கு ஒரே ஷாக்கு. நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வந்துச்சு பாத்தீங்களா? இது தென்கச்சி கோ. சுவாமிநாதன் கதைகளில் இருந்து மிகவும் பிடித்தது.